இந்த பறவை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்குள்ள கிட்ஸுக்கு வந்து தெரியுமா என்னன்னு தெரியாது. ஆனால் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு இந்த பறவை என்னன்னு ரொம்ப நல்லா தெரியும். வீட்டுக்கெல்லாம் நம்மக்கிட்ட வந்து நல்லா பழகுற பறவை, நல்லா நம்ம போடுற சாப்பாடை சாப்பிட்டு நம்மக்கிட்ட நல்லா அன்பாக இருக்கிற பறவை. நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்த்த ஒரு பறவை இன்றைக்கி எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு என்னன்னு தெரியல. அந்த மாதிரி இந்த இனம் வந்து அழிஞ்சிருச்சு. இந்த பறவை பேர் வந்து மைனா. இந்த பறவை வந்து பார்த்திங்கன்னா இதோட இன்னொரு ஸ்பெஷல் தனித்தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பேச்சு சொல்லி கொடுத்தா கிளியை விட மிக அழகாக பேசுகிற ஒரு அழகான பறவை. இது வந்து ரொம்ப அழகாக பேசும் இந்த பறவை. இது எத்தனை பேர் இந்த பே பேசுகிற வீடியோ பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் இந்த பறவை வந்து பார்த்திங்கன்னா கிளியை விட ரொம்ப அழகாக தெள்ள தெளிவாக பேசுகிற ஒரு அழகான பறவை. இந்த பறவை வந்து இப்படி தான் மரத்தில் பொந்து அந்த கூடு கட்டி வாழ்கிற பறவை. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மலரும் நினைவுகள் தான் ஞாபகம் வருது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பறவை வந்து கூடு கட்டி அந்த குஞ்சு வந்து தென்னை மரத்தில் கூடு கட்டி இருந்துச்சு. அந்த குஞ்சு கீழே விழுந்து காலையில் நான் வேலைக்கு போகும்போது பயங்கர சத்தம், கீச்சு கீச்சுன்னு அவ்வளோ சத்தம். அந்த பறவையை எடுக்க அந்த பறவையை நான் தூக்கி ஹெல்ப் பண்ணி காப்பாற்றிட்டேன் அந்த குஞ்சை. ஆனால் அவங்க தா தாய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சு பக்கத்துலேயே வந்துக்கிட்டு அந்த குஞ்சை எப்போ நம்மகிட்ட தருவாங்கன்னு சுற்றி சுற்றி என்னை வந்தது வந்து உண்மையிலே அதை நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தாய்ப்பாசம் தெ தெரிஞ்சுது. அண்ட் அந்த குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற வீட்டில் ஒரு மாடியில் ஒரு அக்கா இருந்தாங்க, அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். அந்த அக்கா வீடு வரையும் அந்த பறவை தாய் பறவை போயிடுச்சான். அந்த குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கா நல்லா வளர்த்துட்டாங்க, பேச சொல்லி கொடுத்துட்டாங்க. நல்லா பேசி பழகும் போது என்ன நினச்சின்னு கேட்டிங்கன்னா, தாய் பறவை அந்த குஞ்சு இருக்கிற இடத்த வந்து தேடி கூப்பிட்டும் அந்த குஞ்சு பறவை வந்து அவங்ககிட்ட வந்து ஒட்டிக்கிட்டு அந்த பறவை வந்து போக மாட்டேன்ருச்சான். அந்த அக்கா என்கிட்ட நான் அடிக்கடி அந்த மைனாவை பற்றி அந்த வீட்டில் இருந்தப்போ குடியிருந்தப்போ அந்த வீட்டில் வாடகைக்கு தான் குடியிருந்தேன். அந்த அக்காட்ட அடிக்கடி அந்த பறவை பற்றி விசாரிப்பேன். ஆமாப்பா, அந்த மாதிரி அந்த தாய் பறவை வந்து அங்கே வீடு வரையும் வந்துருச்சு, கண்டுபிடிச்சி வந்துருச்சு, நீங்கள் என்கிட்ட கொடுத்தீங்க அந்த குஞ்சை, அந்த வீடு வரையும் வந்துருச்சு. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பறவையை நாங்கள் விடலான்னு தான் நினச்சோம். ஆனால் அது வந்து எங்களை விட்டு போக மாட்டேன்ருச்சுப்பா. எங்கள் எங்கள் வீட்டில் வந்து எல்லா பேரும் சொல்லி கொடுத்தோம், எல்லா பேரையும் சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு அந்த பறவை வந்து அவ்வளோ டேலண்டாக வளர்ந்துருச்சு. அந்த தாய் பறவை கூப்பிட்டு கூட அந்த பறவை வந்து போ குஞ்சு பறவை வந்து போக மாட்டேன்னு சொல்லிடுச்சுன்னு அந்த அக்கா சொன்னாங்க. கேட்கும் போதே ரொம்ப ஆச்சரியம்.